KSD farm channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சியில் இரண்டு தலையீத்து கிடாரிகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு கிடாரிகளுமே நல்லா வளமான கிடாரிகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. 4 4 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே தலையீத்து கிடாரிங்க. நல்லா சூப்பரான குவாலிட்டியில் தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் வாய்ந்த கிடாரிகளாக இருக்குதுங்க. ஒன்று சந்தன பிள்ளை, இன்னொன்று செவலைங்க. இந்த ரெண்டு கிடாரிலுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை விலை எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்க்கக்கூடிய இந்த சந்தன பிள்ளை 4 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. தலையீத்து கிடாரிங்க. கிடாரி வந்து 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு 10 நாட்கள் எடுத்துக்குங்க. சுழி தவறில்லாத கிடாரிங்க. தலைச்சனிக்கே நல்ல கறவை திறன் வாய்ந்த கிடாரி. நகலா முகலட்சணமான கிடாரி. நல்லா சைனிங்காக இருக்குது பாருங்க. சுழி தவறில்லாத கிடாரிங்க. 4 காம்பு நல்லா சீராக அருமையான மடி செட்டில் இருக்குதுங்க. தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். நல்ல பெருவெட்டு கிடாரி அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்க. அப்படி ரொம்பவுமே கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்து செக் பண்ணியே எடுத்துக்கலாம். 49,000 சொல்லியிருக்காங்க. அனுசரிப்பு உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த செவலை நல்ல சூப்பரான குவாலிட்டியில் ஒன்றை விட்டு ஒன்று அடிச்சுக்க முடியாது அந்த அளவுக்கு அருமையான கிடாரிங்க. 4 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. தலையீத்து கிடாரி தாங்க. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. இது கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் எடுத்துங்க. நல்ல பெருவட்டான கிடாரி, நல்ல வெள்ளை கொம்பு கிடாரி, நல்ல கறவை திறனை எதிர்பார்க்கலாம். இதோட கறவை திறனும் தாராளமாக 12-13 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். நல்லா ரோஸ் மடி செட்டில் 4 காம்பு நல்லா சீராக அருமையான கிடாரி, நல்ல லட்சணமான கிடாரிங்க. நல்லா 5-6 ஈத்து வரலையும் மாடுகள் மாற்ற தேவையில்லைங்க. ஏன்னா 4 பல்லுங்கிறதுனால மாடு அடிக்கடி மாடு மாற்ற தேவையில்ல அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த இரண்டு கிடாரிகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கு. அப்படி மடி செட்டு பாருங்க, நல்லா கண்ணை பறிக்கிற மாதிரி நல்லா லட்டு மாதிரி இருக்குதுப்பா மாடு. நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுங்க. ரெண்டுமே 4 4 பல்லு தலையீத்து கிடாரிகள். கண்ணு போடுறதுக்கு நான் ஒரு வாரம் எடுத்துக்குங்கிறாங்க. தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை அனுசரிப்பு உண்டு தான்.